ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ இன்றைக்கு வந்து ஸ்ரீ தத்தகுரு ஜெயந்தி, பகவான் தத்தாத்ரேயருடைய பிறந்த நாள். இப்போ தத்தகுருவை பற்றி பெருசாக சொல்றதுக்கு இல்லை, ஏன்னா அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சற்குண வடிவமாக ஒரு பிரம்மம் கீழே வருது அப்படின்னா அது மூன்று சக்திகளை கொண்டு ஓம்காரமா இந்த பிரபஞ்சத்துல வெளிவந்திருக்கு. அது ஆ ஓ இ அப்படிங்கிற மூன்று எழுத்துக்களுடைய சேர்க்கை தான் ஓம்காரம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலை புரிகின்ற ஒரு மகா சக்தி. அது வந்து நம்ம சர்க்குண பிரம்மம் என்று சொல்றோம். அந்த பிரம்மம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தா நிர்குண பிரம்மத்திடமிருந்து வெளிப்பட்டது. அப்ப நிர்குண பிரம்மத்தினுடைய சக்தி தான் இங்க சர்க்குண பிரம்மம். அந்த சர்க்குண பிரம்மம் தத்தாத்ரேயர் மட்டும் தானா அப்படின்னா இல்லை, இங்க படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சமே தத்தாத்ரேயர் தான். ஏன்னா இங்க மூன்றுமே படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலை புரிகின்ற விஷ்ணு, சிவம், பிரம்மா அப்படின்னு மூன்று தேவதைகள் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சம்டைம் என்ன சொல்லுவாங்கன்னா சிவத்தை வந்து ருத்ரன்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு விருப்பமானது வச்சுக்கலாம். ஆனா இங்க இருப்பது உண்மையா சிவம் அப்படின்னா அது ஆத்மான்னு பேரு, மங்களம்னு பேரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மகாசக்தி இந்த பிரபஞ்சத்துல எதுக்காக வருது, எதுக்காக படைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னைத்தான் அறிவதற்கு தான். இப்ப தன்னைத்தான் அறிவதற்கு பிரம்மம் அறியணுமானா உண்மையில நாம தான் நம்மளை அறிஞ்சுக்கிறோம், அதான் பிரம்மம். இப்ப இதுல யார் நம்மை நாம் அறிகிறோமோ அதுதான் பிரம்மத்தோட நிலைப்பாடு. பிரம்மம் தன்னை தான் அறிகின்றேன் அப்படின்னு எப்போ ஒரு ஊடகத்துக்குள்ள வந்து ஊடுருவி தன்னை பார்க்குதோ அப்ப அது தன்னையே பார்த்துடுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம பாடத்திட்டத்தினுடைய ஆழமான விஷயம். இப்ப இதுல புதுசா வந்திருக்கிறவங்களுக்கு புரியாம இருக்கலாம். ஆனா நம்ம பாடம் என்ன சொல்ல வருது அப்படின்னு நீங்க இன்டெப்தா பாத்தீங்கன்னா இங்க ஒரே பொருள், அது இருப்பு மட்டும்தான். அந்த இருப்பு என்ன பண்ணுதுன்னா தன்னை பார்க்க விரும்பி இங்க எல்லாமாக வியாபிக்குது, அது இந்த உலகமாக விரியுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ அதை வந்து ஒவ்வொரு உருவத்துல கொண்டு வந்து ஒவ்வொரு கடவுளை நம்ம வழிபாடு செஞ்சாலும் சிலருக்கு சில பகுதிகளில் பாப்புலரா அந்த உருவங்கள் இருந்தாலும் ஸ்ரீ தத்தாத்ரேயர் பொறுத்த வரைக்கும் நம்ம சவுத் இந்தியாவில் ஃபேமஸ் ஆகல.
நார்த் இந்தியாவில தான் தத்தாத்ரேயரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். இந்த பக்கம் வந்து பெரும்பாலும் ஒரு சிலருக்கு தான் தெரியும். அது என்ன காரணம் அப்படின்னா, இங்க மக்கள் வந்து ஒரு ஆட்டு மந்த கூட்டமே சொல்லிடுவோம். ஏன்னா ஒரு விஷயத்தை பிடிச்சாங்கன்னா அதுலயே எல்லாம் ஏறி விழுந்து கூட்டமா போயிடுவாங்க. அப்படிதான் கோயில்கள்லாம் இருக்கு. இப்ப நான் கடந்த மாசம் வந்து கும்பகோணமெல்லாம் போயிருந்தேன். சும்மா ஒரு அஞ்சு நாள் சின்ன ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு அங்க இருக்கிற சில கோயில்கள்லாம் பார்க்கலான்ட்டு போனா ஒருத்தருமே காணும், அர்ச்சகரே காணும். பக்தர்கள் இல்லைங்கிறது அப்புறம், அர்ச்சனை பண்றது கூட அர்ச்சகர் இல்லை. கோயில் டைம், ஆனா பூட்டி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாங்க. ஏன்னா சாமி கும்பிடுறதுக்கு ஆளே இல்லை. ஆனா எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பதியிலையும் சிதம்பரத்துலையும் ஸ்ரீரங்கத்திலையும் இப்படி அலமோதிட்டு இருக்கு. ஏன்னா ஏதோ அங்கதான் ஏதோ கிடைக்கிற மாதிரியும் மற்ற கோயில் எல்லாம் ஒன்னே இல்லாத மாதிரியும் ஒரு கூட்டம் அலமோதி போகுது. அப்புறம் இன்னொரு கூட்டம் எப்படின்னா, இந்த சபரிமலை சீசன் வந்துருது பாத்தீங்களா, இந்த மாலை போட்டு போறது ஒரு அது ஒரு இது வந்துருச்சு மக்கள் இடத்துல. அப்புறம் அப்படி ஒரு கூட்டம். அது அந்த சீசன்ல மட்டும்தான் அந்த ஐயப்பனை பக்தி பண்ணும், அப்புறம் காணாம போயிடும். அடுத்த வருஷம் தான் திருப்பி ஐயப்ப பக்தி வரும். அப்படி ஒரு கூட்டம். இப்படிதான் இதெல்லாம் என்னன்னா ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் நம்ம பார்க்கிறோம். பட் இங்க நாம எல்லாம் அப்படி இல்லை. நாம வந்து இந்த வேதாந்த சாஸ்திரங்களை படிச்சு புரிஞ்சு இங்க இருப்பது இறைவன் மட்டும்தான் சொல்லிட்டு நம்ம நம்மளை எல்லாம் இழந்துட்டோம். இங்க நம்ம யாருமே இல்லை உண்மையே. இங்க இருப்பு மட்டும்தான் இருக்கு. ஆனா அதனுடைய வெளிப்பாடாக இங்க இருக்கின்ற உருவங்கள் எல்லாம் தோன்றி மறைகின்ற ஒரு வாட்டர் பபிள்ஸ் மாதிரி. இப்ப எப்படி கடல்ல இருந்து அலைகள் உருவாகுது, வந்து வந்து போகுதோ, அது மாதிரி இங்க எத்தனையோ மாற்றங்கள் வந்து வந்து போகுது. ஆனா வந்து போகின்ற இதுவும் உண்மை கிடையாது. ஏன்னா இருப்பது இருப்பு மட்டும்தான். அதுதான் நம்ம பாடத்திட்டத்தினுடைய ஆழமான பொருள். அதை நல்லா உள்வாங்கிக்கோங்க. நான் நிறைய பேசிட்டேன், இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு டாபிக்ல பேசுறேன். அதாவது நம்ம சத்சங்கம் நிறைய கொடுத்துருக்கோம், இன்னைக்கு பொதுவான ஒரு விஷயத்த பேசுறேன். ஔவையாருடைய பாடல் ஒன்று இருக்கு, நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதாவது திருவிளையாடல் படம் பார்க்காதவங்களே இருக்க முடியாது, எல்லாரும் திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க. அதுல அந்த பாடல்ல சொல்றாங்க பாருங்க, அரியது கேட்கின் வரிவடி வேலோய், அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராகினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இந்த பாடல் பெரும்பாலும் எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அது சினிமா பாடலா கேட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு ஆன்மீக பாடலா கவனிச்சீங்கன்னா, வேதாந்த பாடலா கவனிச்சீங்கன்னா இதுல ரொம்ப ஆழமான உட்பொருள் இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ சாதாரணமா சொல்ற மாதிரி ஔவையார் பாடுறாங்க.
அரியது கேட்கின் வருவதி வேலோய், அரிதான ஒரு விஷயத்தை கேட்பதற்காக வந்திருக்கிறீங்க நீங்கெல்லாம். அது என்ன தெரியுமா? அரிதரிது மானிடராய் ஆதல் அரிது. அதாவது எத்தனையோ பிறவி எடுத்துக்கலாம், புல்லா புழுவா பூச்சியா மிருகமா பாம்பா பல்லியா. ஆனா அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது. அப்ப மானிட பிறவிங்கிறது ரொம்ப கிடைக்காத ஒரு பிறவி. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அரிதான பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா நம்ம இதை எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரியாம தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக வாழ்றோம், ஏன் வந்திருக்கிறோம், எங்க போக போறோம் அப்படின்னு யாருக்குமே தெரியறதில்லை. ஏதோ அவரவர் வாழ்க்கை அவரவர் அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கோம். அதே ஔவையார் சொல்றாங்க, அந்த மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அதாவது ஒரு மனிதனாக பிறந்தால் மட்டும் ஒரு சிறப்பு இல்லை, அவன் எல்லா சௌகரியத்தோடு பிறக்கணும் இல்லையா? ஏன்னா அந்த மானிடராயினும் கூன் இல்லாம பிறக்கணும், குருடு இல்லாம பிறக்கணும், செவிடு இல்லாம பிறக்கணும், ஊமையா இருக்கக்கூடாது, எல்லாமே அமையணும். ஆனா எத்தனை பேருக்கு அமைஞ்சிருக்குன்னா சிலருக்கு தான். நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கும். பெரும்பாலான மனிதர்களை நீங்க பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நம்மள மாதிரியே இருப்பாங்க, ஆனா கண்ணு சரியா தெரியாது. பார்க்கறதுக்கு நம்மள மாதிரியே இருக்காங்க, காது கேட்காது. அப்ப ஏதேனும் ஒரு குறைபாடு உள்ள மனிதர்களை பார்க்கிறோம். அப்ப எந்த குறையும் இல்லாமல் மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அறிவு. அப்படி நம்ம பிறந்திருக்கிறோமா நம்மளையே நாம கொஞ்சம் ஆராய்ச்சி பார்த்துக்கணும். அப்படி நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா சொல்றாங்க, அந்த பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும். அப்ப இப்படி குறையில்லாமல் நீங்கள் பிறந்து விட்டாலும் கூட ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? அதாவது ஒரு மனிதனா பிறந்தா மட்டும் போதாது, அவனுக்கு எல்லாமே இருக்கலாம், கண் இருக்கலாம், காது இருக்கலாம், மூக்கு இருக்கலாம். ஆனா அந்த புலன்களை வச்சு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? தேவையற்ற விசை சுகங்களை தான் பண்ணிட்டு இருக்கான். பெரும்பாலான மனிதர்கள் பாத்தீங்கன்னா புலன்களை எதுக்கு பயன்படுத்தணும்? நல்லா வாய் இருந்தா நல்லா சாப்பிடலாம், கண் இருந்தா யூடியூப்ல ஏதாவது பார்த்துட்டே இருக்கலாம். இப்ப அப்படித்தான் ஆயிப்போச்சு. ஒரு காலத்துல கண் இருந்தா சினிமாவுக்கு போயிட்டு இருப்பான், இப்ப வந்து யூடியூப்ல ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் போட்டு பார்த்துட்டே இருக்கலாம். பர்பஸ் இல்லாம போயிடுச்சு பாத்தீங்களா? அந்த உறுப்புகளுக்கு உண்டான பர்பஸ் என்னன்னு தெரியல. அப்போ எதை இந்த புலன்களை வச்சு நம்ம அடையணும்? அந்த ஞானமும் கல்வியும் அடையணும். அதான் நம்முடைய அல்டிமேட் கோல். ஆனா அது யாருமே விரும்புறது இல்லை. ஏன்னா அன்னன்னைக்கு சுகமா இருந்தா போதும், சந்தோஷமா இருந்தா போதும், இப்ப இன்றைக்கு வாழ்க்கை இப்ப இப்படி இனிமையா போயிட்டு இருக்கு, இது போதும் அப்படிங்கிற மனப்பான்மை தான் நிறைய பேர்கிட்ட இருக்கு. அப்படி சொல்லும் போது ஔவையார் என்ன சொல்றாங்கன்னா, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும். அப்படி ஒருத்தனுக்கு ஒரு சமயம் ஞானமே கிடைச்சிடுச்சுப்பா, இந்த அத்தியாத்ம ஞான கல்வியும் கிடைத்து விட்டது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும். அப்படிப்பட்ட மனிதன் எப்படி வாழ்றான் தெரியுமா? எதையுமே கண்டுக்காம எனக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சுங்கிற அகங்காரத்துல வாழ்றான். அப்படி வாழக்கூடாது. ஞானமும் தவமும் தான் செயல் அரிது. அப்போ நம்ம வந்து இந்த உலகத்துல ஒரு ஞானம் அடைஞ்சு விட்டா எனக்கு எல்லாம் சித்தி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்படியே அமைதியா இருந்துடக்கூடாது. அடுத்த நிலை என்னன்னா, நான் எதற்காக வந்திருக்கேன், நம்முடைய தவ வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை தொடர்ந்து நம்ம தவத்துல இருக்கணும், தானம் பண்ணணும். அப்போ அந்த தானம்ங்கிறது என்ன தானம்? எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? பொருளாதார தானமா?
ஞான தானம், கல்வி தானம். ஏன்னா இப்ப யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு திருமூலர் வந்து இந்த உலகத்துக்கு எவ்வளவு விஷயங்களை கொடுத்தாரு இல்லையா? அது மாதிரி இந்த நாம விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே சும்மா போயிடக்கூடாது. இப்ப நம்ம இங்க வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த உங்களோட நிறுத்திக்க கூடாது, இதை மற்றவர் கொண்டு போய் சேர்த்தணும். அப்பதான் இந்த வாழையடி வாழையா நம்முடைய சனாதன தர்மம் வந்து தலை தோங்கும். இப்ப நம்ம குருமார்கள் நமக்கு இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்காம இருந்து நாம இன்றைக்கு இருந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இருப்போமா என்னன்னு தெரியாது நமக்கு. ஆனா வாழையடி வாழையா குருமார்கள் இதை தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வந்து நமக்கு அப்படியே பாஸ் ஆகி வந்து இன்னைக்கு நமக்கு இந்த விஷயம் தெரியுது. அத்தியாத்ம ஞானம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, இறைவன்னா யாரு, பிரம்மம்னா எப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கோம். அப்போ இந்த கல்வி தானம் மிக மிக அவசியம் அப்படின்னு மகான்கள் பேசுறாங்க. அப்ப ஞானமும் தவமும், ஏன்னா வெறும் அந்த தியானத்தை மட்டும் பண்றேன்னு சொல்லிட்டு பொருளாதார தானமோ அல்லது கல்வி தானமோ கொடுத்துட்டு தவம் பண்ணாம வாழக்கூடாது. அதாவது நம்ம பேசுறதும் பர்ஃபெக்டா இருக்கணும். சோ உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும் வள்ளல் பெருமான். அப்ப இப்படி வாழக்கூடாது. அதாவது புரிஞ்சுக்கணும், தவம்னா என்ன, தானம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழும்போது நம்ம உண்மையான வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை. இதுதான் ஔவையார் சொல்றாங்க. தானமும் தவமும் தான் செயல் அரிதுன்ட்டாங்க. செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராகி, அப்படி ஒருத்தர் செஞ்சிட்டான் அப்படின்னா வானவர் நாடு வழி திறந்திடுமே. வானவர் நாடுன்னா என்ன? அவ்வளவுதான், வெட்ட வெளி ஆயிட்டான். எங்கேயோ வேலு வேற்று உலகத்துல தேவர்கள் கிடையாது, வானவர்கள் எங்கேயோ விண்வெளியில் இல்லை. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஏதோ மேலுலகம் போனா அங்க அந்த தேவரோட போய் வாழ்ந்துக்கலாம் அல்லது சொர்க்கலோகம் போயிடலாம் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அப்படி கிடையாது. இந்த மாதிரி ஔவையார் சொன்னபடி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாம் வெட்ட வெளியாயிட போறோம். இந்த உடல் நான் அல்ல, இந்த மனம் நான் அல்ல, இந்த விஷயங்கள் எல்லாமே நேர்த்தி பண்ணிட்டு இங்க இருப்பது வெட்ட வெளி மட்டும்தான், அந்த தூய அறிவு மட்டும்தான், ஆன்மா மட்டும்தான், அந்த பிரம்மம் சத்தியம் ஜெகத் மித்யா அப்படிங்கிற மகா வாக்கிய உபதேசத்தை இந்த வேதாந்த பாடத்துல வந்து உள்வாங்கிக்கணும். அதான் இங்க நம்ம சொல்ல வர்ற முக்கியமான விஷயம். இப்ப இது புரியாம நிறைய பேர் இருக்கலாம், ஆனா இன்னைக்கு இருந்து அதை புரிஞ்சுக்குங்க. இங்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இருப்பது ஒன்றே, அது இறைவன் மட்டுமே. ஆனா இந்த அத்வைத வேதாந்தத்தை நிறைய பேர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அகம் பிரம்மாஸ்மிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே ஏதோ அவங்களே பிரம்மம் ஆயிட்ட மாதிரி ஒரு ஈகோவில் சாமியார்கள் மாதிரி அப்படியே கையில ஒரு சூலாயுதத்தை எடுத்துக்கிறாங்க, அப்படியே ருத்ராட்ச கொட்டை போட்டுக்கிறாங்க, அப்படியே பயங்கர சாமியார் மாதிரி ஆக்ட் எல்லாம் பண்றதுனால அவங்க பிரம்மம் ஆயிட முடியாது. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா என்னன்னா, இருப்பது பிரம்மம் மட்டும்தான், இந்த உடலும் மனசும் இல்லவே இல்லை. தனித்துவமான இந்த விஷயத்தை எப்போ ஒருத்தன் இழந்து விட்டு அந்த இருப்புல நிக்கிறானோ அப்ப அங்கே அவன் பிரம்மமா இருக்கிறான். அந்த அடிப்படையில பார்க்கணும். அப்படிப்பட்டவனுக்கு இங்கு இருப்பதெல்லாம் நானே. அதாவது தன்னை ஒருத்தன் ஆத்மா என்று உணர்ந்து விட்டால் இங்க எல்லாமே நானா தான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் அவனுக்கு இல்லை. உணராதவனுக்கு தான் இது வேறு நான் வேறுங்கிற இருமை பேதம் இருக்கும்.
அப்ப இந்த அத்வைத வேதாந்தத்தை சரியா ஒருத்தர் புரிஞ்சிக்கல அப்படின்னா அவன் எப்படி மைண்ட்ல திங்க் பண்றான்னா, ஓ இவங்க அத்வைதிகள்னா ஏதோ இவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சுத்துற கூட்டம், நானே கடவுள் சொல்ற ஒரு ஈகோ கூட்டம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. இங்க நல்லா உள்வாங்கிக்கணும். அத்வைத வேதாந்தத்துல சொல்ல வர்ற அகம் பிரம்மாஸ்மிங்கிறது தன்னை இழந்து அந்த பிரம்மமாக மாறிவிட்டவன். அங்க ஒரு மனிதன் கிடையாது. அங்க அவன் ராமசாமியோ குப்புசாமியோ கிடையாது, அவன் கமலாவோ விமலாவோ கிடையாது. இருப்பு மட்டுமே இருக்கிறது. அப்ப அந்த இருப்பு இந்த உடலையும் மனதையும் கொண்டு பிரகாசிக்கிறது, அவ்வளவுதான். அந்த இருப்பு என்ன பண்ணுதுன்னா through this body and mind வெளிப்பட்டு இந்த உலகத்துல விவகாரம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அது அப்படி விவகாரம் பண்ணும்போது தன்னை எந்த ஊடகத்தின் வழியாக பார்க்கிறதோ அந்த ஊடகம் நிறைவடைகிறது, அவ்வளவுதான். இப்ப நான் போய் அங்கங்க தேடுறேன் முகத்தை பாக்குறதுக்கு, ஒரு கண்ணாடி கிடைச்சிடுச்சு, பார்த்தா நல்லா இருக்க போதும் அப்படின்னு நினைச்சேன்னா எனக்கு அந்த பர்பஸ் சால்வ்டு. நான் எதுக்காக கண்ணாடி தேடி போனேன், என்ன முகத்தை பாக்குறதுக்கு, மேக்கப் பண்ணிக்கிறதுக்கு. நான் போய் மேக்கப் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் கண்ணாடி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே நிற்பேனா, விட்டுட்டு நான் விலகிடுவேன். அது மாதிரி பிரம்மம் என்ன பண்ணுதுன்னா தன்னை ஒரு ஊடகத்தின் வழியாக பார்த்து முடிந்து விட்டா அந்த ஊடகத்துடைய பர்பஸ் சால்வ் ஆயிடுது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஊடகமாக இந்த உடலும் மனசும் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இதுல எந்த உடலும் மனமும் தன்னை அந்த ஊடகமாக புரிந்து கொண்டு அதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறதோ இது தூய சரணாகதி. இதுக்கு பேர் தான் சரணாகதி. சரணாகதினா எங்கேயோ போய் காலில் விழுந்து கடவுள் முன்னாடி அழுதுட்டு இருக்கிறது இல்ல. சரணாகதிங்கிறது தன்னை இழந்து விடுவது, இருப்பது இருப்பு மட்டும்தான். நானே பிரம்மம் அப்படிங்கிற நிலை எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, இங்க இந்த உடலோ மனமோ நான் பிரம்மம் அல்ல, பிரம்மம் மட்டுமே இருக்கிறது, அது என் மூலமாக பிரகாசிக்கிறது, ஆகவே நானே பிரம்மம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த இடத்த நீங்க நல்லா உள்வாங்கிக்கணும். அப்படிதான் அந்த வேதாந்த சாஸ்திரம் புரிய வைக்குது. அதை நல்லா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஔவையாருடைய பாடலுடைய பொருள் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் நான் நிறைய பேரை பார்க்கிறேன், நீங்க எல்லாம் வந்து அத்வைத வேதாந்தம் படித்திருந்தாலும் இன்னும் ஆசிலேஷன்ல வேற வேற வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை பண்றேன், இதை பண்றேன், அந்த கோயிலுக்கு போறேன், இந்த பூஜை பண்றேன், அல்லது இந்த சாமியாரை பார்க்கிறேன், அல்லது இந்த சில கல்வியை கற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சைவ சித்தாந்தம் மற்ற வைணவ சித்தாந்தம் எல்லாம் படிக்கிறவங்க நிறைய பேர் பார்க்கிறேன். நான் வந்து சைவ சித்தாந்தம் படிக்க வேண்டாம்னு சொல்லலை, நான் வந்து சைவ சித்தாந்தத்துக்கு முரணானவன் கிடையாது. ஆனா நீங்க கம்பேரிசன் பண்ணிட்டு தெளிவுக்கு வாங்கங்கிற. நான் என்ன சொல்றேன்னா, சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுது, அத்வைத வேதாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்குள்ள ஒரு கிளியர் பிக்சர் வந்து ஒன்ன ஃபோக்கஸ் பண்ணணும். அப்பதான் நீங்க ஒன்னஸ்குள்ள வர முடியும். அதர்வைஸ் நீங்க ஒன்னஸ்குள்ள வர முடியாது. ஏன் அப்படின்னா ஆசிலேஷன் மைண்டுன்னு பேர் அதுக்கு. இப்ப சைவ சித்தாந்தம் ஒரு ஆங்கிள் பேசும், பிரம்மத்தை காட்டி கொடுக்க. அத்வைத வேதாந்தம் ஒரு ஆங்கிள் பேசும். பட் உங்களுக்கு எந்த பாதை பிடிச்சிருக்கு? அத்வைத வேதாந்தம் வந்து எனக்கு பிடிக்கல, எனக்கு சைவ சித்தாந்தம் பிடிச்சிருக்குன்னா நோ ப்ராப்ளம். ஆனா சைவ சித்தாந்தையாவது முழுசா படிச்சு அதுல தேருங்க. ஆனா ரெண்டும் கேட்டானா அதையும் ஒழுங்கா படிக்காம இதையும் ஒழுங்கா படிக்காம இதையும் குறை சொல்லிக்கிட்டு அதையும் குறை சொல்லிக்கிட்டு அப்படி வாழக்கூடிய நிலைக்கு வரக்கூடாது. ஏன்னா கிளியர் பிக்சர் வந்துடணும் எல்லாருக்குமே. நான் தான் சொல்றேன்.
ஏன்னா இங்க நிறைய சைவர்கள் வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு எல்லாருக்குமே புரியுற மாதிரி சொல்றேன். அதாவது நம்ம என்னன்னா எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து வாழக்கூடாது. இங்க வந்து சமயம் மதங்களை கடந்து நிக்கணும். அதாவது இப்போ ஆன்மீகம்னா எப்படின்னா, அதாவது ஒருத்தர் பொட்டே வைக்கலன்னா அவன் ஆன்மீகவாதி இல்லைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதாவது நம்முடைய சனாதன தர்மம் எப்படி உண்டாக்கி வச்சிருக்குன்னா, ஒரு குங்குமம் போட்டு ஒரு உறுதியை வச்சா அவர் ஆன்மீகவாதிப்பா, ஆஹ் ஒண்ணுமே வைக்க மாட்டேங்கிறார், முஸ்லீமா இருப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிதான் இருக்கு இன்னைக்கு ட்ரெண்டு. பட் என்னன்னா, இந்த பட்டையும் கொட்டையும் போட்டா ஒரு சாமியாருங்கிறத சமூக விரோதிகள் தான் பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு உண்மையா வந்து பட்டையும் கொட்டையும் போட்டா உண்மையான சாமியாரா இவனை பார்க்க முடிய மாட்டேங்குது. பெரும்பாலான சமூக விரோதிகள் தான் தன்னை வெளிப்படுத்துறதுக்கு வந்து இப்படி பப்ளிக்ல நல்லவன் மாதிரி காட்டிக்கிட்டு அயோக்கியத்தனம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நாம தான் கொஞ்சம் பார்த்து இந்த உலகத்துல உண்மையான ஆன்மீகம் எது, நாம எங்க போயிட்டு இருக்கோம், எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்றதுக்கு தான் நமக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பகுத்தறிவு தான் மனித அறிவின் மேம்பாடுன்னு சாஸ்திரம் சொல்ல வருது. சாஸ்திரம் இங்க என்ன சொல்ல வருதுன்னா, படைக்கப்பட்ட ஜீவராசிகளிலேயே ஒரு அறிவு தாவரத்துல ஒரு தொடு உணர்வோடு வந்த ஜீவர்கள் வந்து படிப்படியா முன்னேறி மனிதன் என்ற இடத்துல ஆறாம் அறிவு பரிமாணத்துல வந்தவருடைய நோக்கமே இது நல்லது இது கெட்டதுன்னு பகுத்து பார்ப்பதற்காகத்தான். அப்ப இது நல்லது கெட்டதுன்னு பகுத்து பார்க்கும்போது நம்முடைய பகுத்தறிவுக்கு இது சரின்னு புரிஞ்சா அதுல நம்ம டிராவல் பண்ணணும். அதர்வைஸ் அதுல போய் நம்ம மூக்க நுழைச்சிட்டு தேவையில்லாம ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது. எல்லாமே ஒவ்வொரு சமயம் சார்ந்த கல்வி முறைகள் இருக்கு, கத்துக் கொடுக்கறவங்க நிறைய குருமார்கள் இருக்காங்க. ஆனா எதுவுமே தப்பு கிடையாது, எல்லாமே படிநிலைகள் தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இங்க நீங்க ஞானம்ங்கிற ஒரு நிலைக்கு வந்த பிறகு திருப்பி கீழே இறங்கக்கூடாது. அதாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற நான்கு நிலைகள்ல நீங்க சரியையிலிருந்து கிரியை பண்ணி அப்புறம் யோகம் பண்ணி ஞானத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா திருப்பி எதுக்கு சரியைக்குள்ள போறீங்க? அவசியம் இல்லை. ஏன்னா அகம் பிரம்மாஸ்மின் தன்னை ஒரு வெட்டவெளி தன்மைக்குள்ள உணர்ந்தவனுக்கு உலகம் கிடையாது. ஏன்னா மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. அதே மாதிரி பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே திருமந்திரம். அப்ப நீங்க பாருங்களேன், பரத்தை பார்த்தா உலகம் தெரியாது, உலகத்தை பார்த்தா பரம் தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், உலகத்தை தான் பார்க்கிறோம், பிரம்மத்தை பார்க்க மாட்டேங்கிறோம். அப்ப இங்க நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்றோம் அப்படின்னு நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு உண்மையா இங்க இருப்பது இறைவன் மட்டும்தான்னா, அப்ப நானெல்லாம் யாருங்க அப்படின்னா, இது எல்லாமே தோன்றி மறையக்கூடியது, இது நிரந்தரம் அல்ல. இந்த உடலும் நிரந்தரம் அல்ல, அந்த உடலும் நிரந்தரம் அல்ல. நேற்று இருந்தது இன்று இல்லை, இன்று இருப்பது நாளைக்கு இருக்க போவதில்லை. அப்ப வந்து போற இந்த உடலோ மனமோ நான் அல்ல, நான் என்றென்றும் சாஸ்வதமாய் சத்தியமாய் நித்தியமாய் இருக்கக்கூடிய ஆத்மா, அறிவு, பிரம்மம் அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா நீங்க இந்த பிறவி முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா திருப்பி கண்டினியூ ஆகும். ஏன்னா நீங்க வேற எந்த ஸ்கூல் போனாலும் எந்த புக்கு படிச்சாலும், இப்ப நம்ம என்ன சொல்றோம், ஜென்ரல் எஜுகேஷன்ல பிஹெச்டி வந்துட்டா ஓரளவுக்கு அவன் ஒரு சப்ஜெக்ட்ல மாஸ்டர் ஆயிட்டான்ப்பா, அவன் டாக்டரேட் வாங்கிட்டான் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி, இங்க நீங்க ஆன்மீகத்துல டிராவல் பண்ணி எப்ப நீங்க இந்த வேதாந்த சாஸ்திரத்துக்குள்ள, அதுவும் அத்வைத வேதாந்தத்துக்குள்ள வந்துட்டீங்களோ அப்புறம் அடைவதற்கு இன்னொரு விஷயம் கிடையாது, ரெண்டாவது ஒரு விஷயமே இல்லை. அப்ப நீங்க வெளியே தேடி வேற என்ன அடைய போறீங்க?
ஆனா அதுக்காக கோவில் போக கூடாதா, சாமி கும்பிடக்கூடாதான்னு நான் என்ன சொல்றேன், அதே நான் தான். என்ன நான் பார்க்க போறேன், என்ன கண்ணாடியில பார்க்கும்போது ஓ இந்த அழகா இருக்கனா அந்த அழகா இருக்கனான்னு பாக்குறேன். அது மாதிரி இந்த இடத்துல இப்படி ரூபத்தில் இருக்கனா அந்த இடத்துல அப்படி ரூபத்தில் இருக்கனான்னு பாக்குறேன். ஆனா எனக்கு அதுல விருப்ப வெறுப்பு கிடையாது, அதை நான் சமமா பாக்குறேன். அதாவது அத்வைத வேதாந்தத்துக்குள்ள வந்துட்டா கோயிலே போக கூடாதா அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. எல்லா கோயிலும் பார்க்கலாம். பழைய அரசர்கள் எப்படி கட்டிருக்காங்க, ராஜராஜ சோழன் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோயில் எப்படி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு சிரமப்பட்டு கட்டியிருப்பாரு, நம்ம போய் ரசிக்கலாம், பார்க்கலாம், அங்க இருக்கிற சிவலிங்கத்தையும் பார்த்துட்டு வரலாம். ஆனா அந்த சிவலிங்கம் கடவுள் இல்லை, அது நான் இருப்பதினால் இருக்குது அப்படிங்கிற புரிதலோட அது நான் தான் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அத்வைத வேதாந்தத்துல வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ அந்த சிவபெருமான் ஏதோ நமக்கு அருள் புரிய போறாரு அப்படிங்கிற மனப்பான்மையில நீங்க அந்த தஞ்சை பெரிய கோயில போய் நின்று எவ்வளவு நாள் கும்பிட்டாலும் அது நடக்க போறது இல்லை. ஏன்னா இங்க எல்லாமே நாம் தான் அப்படிங்கிறது தான் இங்க இந்த பாடத்தோடைய இன்டெப்த் சப்ஜெக்ட். அப்ப இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க என்னன்னா அந்த மைண்டை வந்து கான்சியஸ்னஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கான நிறைய வழிமுறைகள் நம்ம பாடத்திட்டத்துல கொடுத்துருக்கோம். ஏன்னா மைண்டு தான் பிளே பண்ணுது. ஏன்னா மைண்ட் என்ன நினைக்குதுன்னா நான் தன்னை கான்சியஸ்னஸ் ஒத்துக்க மாட்டேங்குது, நான் அந்த அறிவு ஆத்மா அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டேங்குது. அப்ப நீங்க இங்க அடிப்படையா என்ன புரிஞ்சுக்கணும், மைண்ட் எங்க வீக்கா இருக்கு, எதுல போய் சிக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்து அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடுது, அவ்வளவுதான். அந்த இடத்துல இருந்து நீங்க ரிலீஸ் ஆயிட்டா போதும், நீங்க அந்த தூய அறிவை பிரகாசிக்க முடியும். மற்றபடி எத்தனையோ மதங்கள், எத்தனையோ சமயங்கள், எத்தனையோ குருமார்கள் எல்லாம் வந்திருக்கலாம். ஆனா யாரும் தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாமே பிரம்மம் வந்து கீழே இறங்கி வந்து அந்தந்த காலத்து கட்டத்துக்கு மாதிரி உபதேசம் கொடுத்து உலகத்துக்கு ஏதோ உபகாரமா மனிதர்கள் மாறணுங்கிறத செஞ்சுட்டு போயிருக்காரு. இப்ப நாம் இந்த பாடத்திட்டத்துல இன்றைக்கு எளிமையா என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது இந்த பாடத்திட்டத்தை புரிஞ்சுக்கங்க. இதுல இன்னொன்னு சொல்ல விரும்புறேன். இப்ப நான் ஏதோ புதுசா விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க என்னைக்குமே நினைச்சிடாதீங்க. நீங்க எதுவுமே என்னுடைய இது கிடையாது. ஏற்கனவே மகான்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதை எடுத்து கொடுக்குற ஒரு கருவி தான் நான். என்ன எப்படி பார்க்கணும்னா, ஏதோ இது வரைக்கும் யாராவது யாருமே சொல்லாத சொல்லிட்டாருன்னு யாரோ ஒரு அம்மா பேசினாங்க, கவிதா அம்மா தான் பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ யாருமே சொல்லாதது ஐயா சொல்லிட்டாருன்னு சொன்னீங்களாமா? யாருமே சொல்லாததெல்லாம் நான் சொல்லலை, எல்லாம் ஏற்கனவே மகான்கள் சொன்னதுதான் திருப்பி அதை சொல்ல வைக்குது வேற ஒரு ஊடகத்தின் வழியா. அது காலந்தோறும் ஊடகம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப இன்றைக்கு ஒரு மீடியாவில் இப்படி வந்து சொல்லும், நாளைக்கு இன்னொரு மீடியாவில் வந்து இன்னொரு மாதிரி சொல்லும், அப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கோம். ஆனா அது மட்டும் தான் இருக்கு, அதுதான் அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கு. ஆனா அதுக்கு உண்டான இது மட்டும் மாற்றமாயிட்டே இருக்கும். அந்த வேறுபாடுகளை புரிஞ்சுக்கங்க. ஆனா எதுவுமே இப்ப புதுசா யாரும் கண்டுபிடிக்கல, எல்லாம் ஏற்கனவே இருந்ததுதான். மீண்டும் மீண்டும் அது வேற வேற ஃபார்மேட்ல நம்ம வேற வேற மாதிரி புரிய வைக்கணும், அவ்வளவுதான். இப்ப இந்த வேதாந்த பாடம் கூட பழைய குருமார்கள் எடுத்த மெத்தட் வந்து ட்ரெடிஷ்னலா, இப்ப நாம இந்த உபனிஷத் பாடம் ஒண்ணு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம மந்திரத்தை பாடுவோம், நீங்க திருப்பி பாடணும். அப்போ ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடை நான் பாட வச்சு திருப்பி நான் கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா மொழி பிரச்சனை.
இப்ப அந்த சான்ஸ்கிரிட்ல வந்து ப்ரொனன்சியேஷன் ப்ராப்ளம் வரும். அப்ப நீங்க சரியா உச்சரிக்க முடியல, நமக்கு செட் ஆகாதுன்னு ஓடிடுவீங்க. அப்ப பெரும்பாலும் அத்வைத வேதாந்தத்துக்குள்ள இதுக்கே நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அப்ப இதை நான் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டேன், சரி இப்ப இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட் வேண்டாம், கொஞ்சம் லகுவா நாம ஸ்பீச்லேயே கொடுத்து அவங்களுக்கு புரிய வச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டேன், நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் சொல்றது மட்டுமாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன்னா ஜஸ்ட் அந்த விஷயத்தை எடுத்து உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறேன். அப்ப நீங்க இன்றைய காலகட்டத்துக்கு ஒரு உரைநடையை வந்து தமிழாக்கம் பண்ணி எளிமையா கொடுக்குறாரு அப்படிங்கிற அடிப்படையில் தான் பார்க்கணுமே தவிர ஏதோ இவரே கொடுத்துட்டாரு அப்படின்னு நீங்க என்ன தூக்கி வச்சு கொண்டாடுறது நம்முடைய அத்வைத வேதாந்தத்துக்கு சிறப்பு இல்லை. அதனால நான் எப்பயுமே என்ன எதிர்பார்க்கிறேன்னா, நீங்களே இறைவன் தான், உங்களுக்கு வேற இன்னொன்னு வழிபடுறதுக்கு எதுவுமே கிடையாது. சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, இங்க குரு சிஷ்ய உறவு கூட அந்த குரு சொல்லிக் கொடுக்குற வித்தையை சிஷ்யன் உள்ள வாங்கிட்டானா அங்க நான் குரு, நான் சிஷ்யன். அங்க குருவும் இல்லை சிஷ்யனும் இல்லை. ஏன்னா எல்லாம் பிரம்மமயம், எல்லாம் சர்வம் பிரம்மமயம் ஆயிடுது. ஆனா புரியாத வரைக்கும் அவனுக்கு குரு சப்போர்ட் தேவைப்படுது. இப்போ எப்படி சின்ன குழந்தைக்கு வந்து தான் பெரியவன் ஆகிற வரைக்கும் அம்மாவுடைய சப்போர்ட் தேவைப்படுது. அம்மா கையை பிடிச்சிட்டு போவான், அம்மா கூடவே போயிட்டு இருப்பான், அம்மா என்னை பாத்துக்குமாமா. அந்த மாதிரி இருக்கிற குழந்தை ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேல என்ன சொல்றது, அம்மா நானே பாத்துக்கிறேன், நானே சாப்பிட்டுக்கிறேன், நானே ஆய் கழுவிக்கிறேன், என்ன தொடாது அப்படின்றது இல்லையா? அந்த ஸ்டேஜ் என்ன, அம்மாவுடைய தயவு தேவையில்லை, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் உங்களுக்கும் குரு தேவை, அவ்வளவுதான். ஆனா அந்த குருவையே வழிபாடு பண்ணி குருவையே கோயில் ஆக்கிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, பெரும்பாலான நம்முடைய சனாதன தர்மத்துல வர ப்ராப்ளம், அதாவது குருவையே கொண்டாடுறாங்க, ஆனா அந்த குருவையே கடவுளாக்கி அப்புறம் அந்த கடவுள் தன்மை என்னன்னு தெரியாம குரு வழிபாட்டுல போய் முடிஞ்சிடுது. அதனால இங்க குருங்கிறவரு நமக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறார். அதன் மூலமா நான் என்னை அறிந்து விட்டால் இங்கு நானும் குருவும் வேறு வேறு இல்லை, குருவும் நானும் வேறு வேறு இல்லை. அப்ப குருவும் நானுமே வேறு வேறு இல்லைங்கும் போது இருப்பது நான் மட்டுமே, அது பிரம்மம். ஏன்னா குருவும் பிரம்மம் தான். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகான்னு சொல்ற மாதிரி குரு தான் எல்லாமே இருக்கார். ஆனா அந்த குரு ஒரு வெளி உபதேசத்துக்காக வந்தாலும் அந்த உண்மை என்ன, பிரம்மமே தன்னை அனுபவமாக்கி பார்க்க இன்னொரு ஊடகத்தை பயன்படுத்துகின்ற கண்ணாடி தான் குரு. அப்படிதான் பார்க்கணும். அப்ப அப்படி பார்த்து நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. நான் உங்ககிட்ட கேட்கிற ரிக்வஸ்ட் எல்லாம் அதுதான். ஏதோ நீங்க மற்ற குருமார்கள் மாதிரி என்ன கடவுள் ஆக்கிடாதீங்க, போட்டோ வச்சு கும்பிட ஆரம்பிச்சிடாதீங்க. ஒரு ஊடகம் நான், அவ்வளவுதான். என் மூலமா உங்களுக்கு இந்த உபதேசங்கள் கிடைச்சிட்டு இருக்கு. அப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டு இப்ப நீங்களும் நானும் வேறு வேறு இல்லைன்ட்டு நீங்க எனக்கு ஈக்குவல் ஆயிடுங்க. அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது ஒரு சிஷ்யன் வந்து குருவை மிஞ்சிட்டா குருவுக்கு பெருமை. ஆனா நீங்க இல்ல நான் உங்களுக்கு கீழேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா குருவுக்கு அது பெருமை கிடையாது. பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்லா படிச்சு வாடா நீ பிஹெச்டி ஆயிட்டா அப்படின்னா அப்ப அந்த அஞ்சாம் கிளாஸ் சொல்லி கொடுத்த ஆசிரியை வந்து பார்த்தாங்கன்னா சந்தோஷம் தானே படுவாங்க.
டாக்டரேட் வாங்கிட்டியாடா, பரவாயில்ல நல்லா படிச்சிருக்கேன்னு சந்தோஷப்படுவாங்களே தவிர வருத்தப்படுவாங்க. நீ டாக்டரேட் ஆகிட்டியா, நான் இன்னும் சாதாரண பிஏ முடிக்காம உட்காந்துருக்கேன் டீச்சர் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு புரிஞ்சு போயிடும், நண்பனும் நல்லா முன்னேறி இருக்கிறான், நல்ல மாணவன் அப்படி. அது மாதிரி எங்க குரு என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, ஒவ்வொரு தன்கிட்ட படிச்ச மாணவனும் அந்த குருவினுடைய தன்மையை அடைஞ்சிட்டா அது குருவுக்கு பெருமை. அதுதான் உண்மையான குரு தட்சணை கூட. அதுதான் நம்ம பாடத்திட்டத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்ப நம்ம ஸ்ரீ தத்தகுரு பரம்பரையில நான் உங்ககிட்ட அதை தான் எதிர்பார்க்கிறேன். ஆகவே நீங்க ஏதோ வேற மாதிரி ஆங்கிள் என்னை அணுகாதீங்க. நான் அதை வெளிப்படையாகவே உங்ககிட்ட எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன். பெரிய இது மந்திரவாதி குரு, மாயாஜால குரு அப்படின்னா நீங்க என்னை பார்த்தீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா நான் வெளிப்படையாகவே பேசிடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே கிளாஸ்ல எப்படிதான். அதனால எல்லாம் சர்வம் பிரம்மமயம், ஒரு ஊடகம் மட்டும்தான் இது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கீங்க. மற்றபடி எல்லாருக்கும் அவங்கவுங்க எண்ணம் போல வாழ்க்கை அப்படிங்கிறதுனால நீங்க முன்னேறுவதற்கு ஒரு பாதையா இதை வச்சுக்கோங்க. இப்ப இன்னும் நீங்க மேல்நிலைக்கு வருவதற்கு என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. நல்லா முன்னேறி இந்த அத்தியாத்ம ஞானத்துல ஒவ்வொருத்தரும் சிறந்த ஞானிகளா விளங்கணும். இந்த ஞானத்தினால நம்முடைய சனாதன தர்மம் தலை தோங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம மாதிரி ஆட்கள்லாம் வரோம். ஏன்னா இந்த தர்மம் மட்டும்தான் என்றும் அழியாதது. அதாவது சனாதனம் என்றால் என்றும் அழியாததுன்னு பொருள். அப்ப என்றும் அழியாத இந்த தர்மம் இன்றைக்கு வரைக்கும் இருக்கு அப்படின்னா அது இந்த மாதிரி ஊடகங்களை பயன்படுத்தி தான் வந்திருக்கு. அதுக்கு இது ஒரு கருவி அப்படிதான் நான் பாக்குறேன். அப்ப என்ன ஒரு கருவியா அது பயன்படுத்துவது போல எதிர்காலத்துல உங்களையும் ஒரு கருவியாக அதை பயன்படுத்தும். அப்ப நீங்க அந்த அளவுக்கு முழுமை அடைந்து இந்த பாதையில வெற்றி பெற வேண்டும் என்று கூறி அனைவரையும் ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி.